அப்படின்னு ஒரு மனசுல பெரிய வைராக்கியம் வச்சிருக்கீங்க. அந்த எப்படி அந்த நகர்ல ஒரு வீட்டை கட்டி ஆகணும்னு அந்த பிளாட்டை வாங்கி போட்டு 10 வருஷமா நீங்க அதை கனவு கண்டுட்டே இருக்கீங்க. ஸோ எல்லாருக்குள்ளேயும் ஒரு கனவு இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் ஆசை இருக்கு. ஆனா இந்த ஒரு தப்பை எதுக்காக நம்ம பண்றோம்னே தெரியல. நம்ம ரொம்ப பிஸின்னு காட்டிக்கிறோமா, இல்ல நிஜமாவே நமக்கு வேலை இருக்கா, எனக்கு தெரியலங்க. நீங்க நல்லா யோசிங்க. இதுல இருந்து நம்ம எல்லாரும் மாறலன்னா நம்ம நினைக்கிறதெல்லாம் செய்ய முடியாதுங்க. அதே மாதிரி எதுக்க வர்றவங்களுக்கும் நிறைய வேலை இருக்கு, அவங்களுக்கும் நிறைய கனவுகள் இருக்கும். அதனால இனிமே இந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க. ஒரு 5 நிமிஷம் ஓரமா நின்று பேசுறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டாங்க. ஒரே ஒரு மொபைல் புதுசா வாங்கிட்டா ஓடி போய் டெம்பர் கிளாஸ் போடுற நமக்கு நம்ம உயிர் எவ்வளவு முக்கியம் தெரியாதாங்க.
அரிது அரிது மானிடராதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கிப் பிறத்தல் அரிது.
தயவு செஞ்சு நம்ம எல்லாரும் இதை மாத்தி.